மாட்டு மேலே தான் எனக்கு ஆர்வம் அதிகம்.
மூணே மாதம் நல்லா கவனிச்சா மூணே மாதம் கரண் பணம் பால் பணம் மிச்சம் மாட்டு பணம். வாய் வார்த்தை தான் எனக்கு போதும் சார். எனக்கு சாமி ஆயா பிரியாணி கொடுக்குற போது பத்து லட்ச ரூபா முதல்ல ஆகணும்.
அக்கா வணக்கங்க.
ஆ வணக்கம்.
அக்கா உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சின்ன சேலத்துலேருந்து வரோம். பேர் மோகனகாந்தி.
சின்ன சேலத்துலேருந்து மாடு வாங்க வந்திருக்கீங்க.
ஆ வந்திருக்கிறோம்.
எத்தனை மாடு வாங்க வரணும்னு பிளான் பண்ணீங்க? வந்தோடனே ரெண்டு மாடு பிடிச்சிட்டிங்க.
ஒரு மாடு வாங்கலான்னு தான் வந்தோம்.
ஆ
அப்புறம் மாட்டை பார்க்கவும் ரெண்டு மாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்.
பிடி ஓகே, ஒரு மாடு தான் பிளானு.
ஆ வந்து பார்த்தோன்னா ரெண்டு மாடு எடுத்துக்கிட்டோம்.
பிடிச்சி பிடிச்சிருந்தாலும் எக்ஸ்ட்ரா. ஓகே, என்னென்ன மாடு வாங்கிருக்கீங்க?
வாங்கி ஹெச்எப் ஒன்று, சிவாஜி ஹெச்எப் ஒன்று.
சிவாஜி ஹெச்எஃப்.
ம்
ஏங்க நீங்கள் ரெண்டுமே ஹெச்எஃப்ல போயிட்டீங்க, ஹெச்எஃப் கிராஸில்?
ஜெர்சி தான் மா வாங்கலான்னு வந்தால் அப்புறம் ஜெர்சி மாடு ஒன்றும் மனசுக்கு பிடிக்கல, அதனால் எடுத்துக்கிட்டோம்.
ம் ஓகே, ஏற்கனவே மாடு வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஆ வச்சுருக்குறோம்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
பத்து மாடு இருக்குது.
பத்துமே என்ன ரகங்க?
பத்து மாடு எல்லா ரகமும் இருக்குது. ஜெர்சி ஜெர்சி இருக்குது, ஆலா பிளாக் இருக்குது, ஆ கலந்துருது.
எல்லாமே கலந்து தான் வச்சுருக்கீங்க. ஓகே, நீங்கள் சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் எப்படி தெரியுங்க உங்களுக்கு?
இந்த மாதிரி YouTube சேனலில் பார்த்து தான் வந்தோம்.
ஓகே, எவ்வளோ நாள் முன்னாடி நீங்கள் கால் பண்ணீங்க?
ஒரு மாதம் அளவு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்ம் வந்துருக்கீங்களா இல்லை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஆ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஓகே, என்ன கறவை எதிர்பார்த்தீங்க?
கறவை ஒரு நேரத்துக்கு பத்து லிட்ரு.
பத்து பத்து லிட்டரு.
ம்
ஓகே, இது ரெண்டு எவ்வளோ கறக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டருன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு.
ம் அப்படின்னா இருபது இருபது லிட்டர், அது இருபத்தி மூணு லிட்டர் லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஒன்று ஆவரேஜாக வந்து இருபது கரையாமல் வரும்ன்ற.
ஆ க க குறையாது இருக்குங்கிறாங்க.
ஓகே, நீங்கள் இந்த கறவை தான் எதிர்பார்த்தீங்களா?
ஆ அந்த கறவை தான் எதிர்பார்த்தோம்.
ஓகே, இதில் இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுங்களா?
இன்னும் ஒரு பாஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க.
ரெண்டுமே பதினஞ்சு நாள்.
ம் பாஞ்சு நாள்.
ஓகே, நீங்கள் ஒரு மூணு பேராக மாடு பார்க்க வந்தீங்க.
ஆ
ஆனால் நீங்கள் தான் வந்து மாடை வந்து நல்லா ஓட்டி பார்த்தீங்க.
மாடு இப்போ பார்க்குறது பண்ணை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க.
ஆ நான் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஃபுல்லு பாலும் நீங்களே கறந்துறீங்களா?
ஆமாம், பால் நான் நானும் எங்கள் ஆளுக்கார பண்ணையில் பண்ணையில் வேலை செய்கிற ஆள் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் செய்கிறோம்.
ஆ ஓகே, இதை சேர்த்தா பன்னெண்டு மாடுங்களா?
ஆ பன்னெண்டு மாடு.
பன்னெண்டு மாடு.
ம்
என்ன ஐடியா? என்ன மாட்டு பண்ணையை வந்து பெருசாக பண்ணணும் பிளான்?
பெருசாக முன்ன பெருசாக இருந்தது.
ம்
நான் நாற்பது மாட்டுக்கு மேலே வச்சுருந்தோம்.
ஆ
அப்புறம் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் முடியல, ஆடும் சேர்ந்துருக்கும், ரெண்டுக்கு மெயின்டைன் பண்ண முடியல.
ம் ஆ ம் இப்போ முழுக்கா பண்ணை மாட்டு பண்ணை.
அதனால் ஆட்டை பூரா காலி பண்ணிட்டோம். ஆடு பண்ணையே இல்லை. முழுக்க எனக்கு மாடு தான் வேணும்னு வச்சோம்.
ம்
பையன்தான் வந்து ஆடு வேணும்னு வச்சான்.
ம் ஆ
எனக்கு ஆடு பார்க்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு அதனால முடியல. அப்புறம் மா
ஆனால் மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் மாட்டோட ஆடு ரொம்ப ஈஸியான்னு சொல்லுவாங்களே.
ஈஸின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் என் மனசுக்கு வந்து மாடு தான் ஈஸியாக இருக்குது.
ஆ
மாட்டு மேலே தான் எனக்கு ஆர்வம் அதிகம்.
அதிகம். ம்
அதனால் வந்து ஆடு வேணாம் அப்படின்னு விட்டாச்சு.
ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் மாட்டு பண்ணைங்கிறது லாபகரமாக இருக்குங்களா?
ஆ இருக்குதுங்க, எல்லாமே இருக்கும். லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். எல்லாமே லாபம்னு சொல்ல முடியாது.
ம்
லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். எல்லாம் ச சகிச்சுட்டு தான் போகணும்.
ம் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஃபார்மில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
டைம் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம்.
ம்
அப்புறம் மீதி நேரத்துக்கெல்லாம் ஆள் எல்லாம் பார்த்துக்குவாங்க.
ம் பால் வந்து சொசைட்டி ஊற்றுறீங்களா இல்லை டைரெக்டாக மக்களுக்கு கொடுக்குற மாதிரி பண்ணுறீங்க?
இல்லை இல்லை சொசைட்டி தான் போகுது ஆரோக்கியாவுக்கு.
டைமிங்கு இப்போ ஏன் எடுத்துப்பேன் அவங்களே ஃபார்மில் வந்து?
ஆ டைமிங்கில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆ காலையில் ஒரு ஒரு ஆறு மணிக்கு வீசுவோம்.
ம்.
சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு வீச ஆரம்பிச்சிருவோம்.
ஏங்க சொசைட்டி கொடுக்காம டேரெக்டாக அந்த ஆட்சன் அந்த மாதிரி பெரிய கம்பெனி தரீங்க?
ஆ அது சொ சொசைட்டியில் கொஞ்சம் காசு கவர்மெண்ட் இதில் ஆவினில் கொஞ்சம் காசு கம்மியாக கொடுத்தாங்க.
ம்.
சரி நம்ம சுத்தப்படான்ட்டு அப்புறம் நேரடியாக அங்கே அதுலேருந்து மாறணும், இதில் தான் போயிட்டுருக்குறோம்.
ம்.
இப்போ நான் இன்றைக்கி பத்து பாஞ்சு வருஷமாக அது வச்சு பத்து பாஞ்சு வருஷமாக இங்கே தான் போகுது.
ஓ ஓ பதினஞ்சு வருஷமாக நீங்கள் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க.
ஆ
ம். ஸோ கண்டிப்பாக லாபகரம் இல்லாமல் இதை நடத்தவும் முடியாது.
நடத்த முடியாது. அதான் சொல்கிறேனே, கொஞ்சம் நஷ்டமும் இருக்கும் லாபமும் இருக்கும்.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு நான் ம்
லாபமே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வர வராது. அதிக லாபம் வரும்போது நம்ம யாருக்கிட்ட சொல்லுவோம்?
ம் கண்டிப்பாக
எல்லாம் எல்லாம் தான் நம்ம சமாளிச்சுக்கணும்.
நம்ம சமாளிச்சு.
ம்.
ஓகேங்க. இந்த பன்னெண்டு மாட்டுக்கு வந்து என்னென்ன தீவனம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
தீவனங்களா? தட்டு இருக்குது, வைக்கோல், இது தீவனம் எல்லாம் போடுறோம்.
ம் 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 எல்லாமே வச்சுருக்கீங்க. கலப்பு தீவனம்?
எல்லாமே இருக்குது. கற்கா தவிடு, தீவனம், அப்புறம் மே மேலே வந்து மக்காசோள மாவு, கோதுமை மாவு, ஆ எல்லாம் கலந்து போடுறோம்.
ம் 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 இதெல்லாம் வச்சுருக்கீங்க. ஓகேங்க.
ம்.
ஓகே. இப்போ ம்
புண்ணாக்கெல்லாம் போடுறதில்ல. அதனால் இது மூணு மூணு நேரம் நிறுத்திக்கிறது.
ம் ஓகே. நீங்கள் YouTube பார்த்துட்டு சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்திருக்கீங்க.
ம்.
வரும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருப்பீங்க. வீடியோ, ஏன்னா நீங்கள் வீடியோவில் தான் பார்த்துருப்பீங்க, மாடுங்கள்லாம் நல்லா அதில் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ஆமாம்.
நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இல்லை, நம்ம இதில் நேரில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, யூடியூப்பில் பார்த்தாலும் நல்லா இருந்துச்சு மாடு.
ம் ம் அப்போ ரெகுலராக பார்ப்பீங்களா ஃபார்மிங் பிஸ்னஸ் சேனல்?
அதனால தான் அங்கே வந்தோம். ஆ அதெல்லாம் நான் பார்க்குறதே செல்லில் இந்த சேனலே தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன், மாட்டு சேனலே தான்.
ம் ஓகேங்க.
வேறு எதுவும் பார்க்குறதில்ல.
ம் ம் ஓகே.
நம்மளுக்கு என்ன தேவையோ அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
நேரில் வந்து பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு சேமாக தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு. ஓகே. இப்போ இதோ இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இங்கே மாடு வாங்கணும்னு நினைக்கிப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் நம்பி வரலாங்களா? தரம்.
நம்பி வரலாம், நம்பி வரலாம்.
ம் ஓகே. ரேட்லாம் எப்படிங்க அனுசரித்து கொடுத்தாங்களா?
ஆ கொஞ்சம் அனுசரித்து கொடுத்தாங்க, பரவாயில்ல.
எது? ம்
கொஞ்சம் விலை குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
குறைச்சி கொடுத்து. ஓகே.
ம்.
இப்போது நீங்கள் மாடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ மாடுன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சந்தையில் வாங்குவாங்க.
ம்.
நீங்கள் இது வச்சுக்கிற பத்து மாடுமே வந்து உங்ககிட்டேருந்தே வந்ததுங்களா, இல்லை சந்தையில் இல்லை வெளில?
இல்லை இல்லை, நம்மக்கிட்டே வளர்ந்த கன்றுக்குட்டி எல்லாம் எல்லாம் வீட்லேயே மாடு ஒரு மாட்டில் உற்பத்தி பண்ணது தான் மாடு பூராமே பூராமே ஒரு மாட்டில் உற்பத்தி பண்ணது தான்.
ம் ம் ஒரு மாட்டிலேருந்து வந்தேன். அப்போ நீ நீங்களே பண்ண வச்சுருக்கீங்க.
ம்.
நீங்கள் வந்து இன்னொரு பண்ணையில் வந்து மாடு வாங்குறீங்க.
ம்.
ஏன் சந்தையில் வாங்காமல் இன்னொரு பண்ணையில் வந்து வாங்குனீங்க?
சந்தையெல்லாம் அது உண்மையாக இருக்காது.
ம்.
அதனால் சரி அங்கேயே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ஆனால் இங்கே ஒரு முப்பது மாடு எப்பயுமே வாரம் வாரம் முப்பது இருபத்தஞ்சி மாடுங்க இருக்கும்.
ம் ம்.
சந்தையில் இதோடய அதிக மாடு இருக்கு இல்லையா? உங்களுக்கு நிறைய பார்க்குறதுக்கு இது.
அதிகம் வருது. அது வந்து ச சுத்தப்படான்ட்டு அப்புறம் இங்கே இந்த மாதிரி ப பண்ணைக்கு வந்து வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டோம்.
ம் சரிங்க. ஸோ உங்களுக்கு வந்து பண்ணையில் வாங்குறது தான் வந்து திருப்தியாக இருக்கு.
ஆ பண்ணையில் வாங்குறது தான். அது சந்தையில் வந்து கன்றுக்குட்டியை வேணால் வாங்கலாம், கன்றுக்குட்டி வேணால் வாங்கலாம்.
ஆஹா. ம்
ஆனால் இந்த மாதிரி மாடெலாம் நம்ம நம்பி வாங்க முடியாது.
ம்
இங்கேயும் வியாபாரிங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. ஏன்னா நீங்கள் நெட்டில் யூடியூப்பில் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சந்தை வீடியோவும் பார்த்துருப்பீங்க.
ம் சரி இங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
ஸோ அதில் உங்களுக்கு வந்து பண்ணையில் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
ஓகே. அடுத்த கட்டமாக நம்ம பண்ணையை வந்து என்ன மாதிரி கொண்டு போகலான்னு ஐடியாவில் இருக்கீங்க உங்கள்?
ஏதோ இப்போ ஒரு பத்து மாடு ஒரு பாஞ்சு மாடு இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு பீஸ்னால் அஞ்சு மாடு சினையாக இருக்கிற மாதிரி. எப்படி நம்ம அதிகம் போகிறதில்ல, நம்ம கம்மியாகவும் இருக்கிறதில்ல.
ஓகே.
நம்ம தொழிலுக்கு நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ அவ்வளோ.
ம் அஞ்சு கறவையில் இருந்துகிட்டே இருக்கணும், அஞ்சு வந்து சென்னையில் இருந்து.
ஆ அஞ்சு சனையாக இருக்கணும். மாற்றி மாற்றி அப்படியே கன்று ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம் இப்போ நீங்கள் வந்து ஆடு வளர்ப்பை விட மாடு வளர்ப்பு தான் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் பண்ணையை வந்து அடுத்த கட்டமாக வெறும் பதினஞ்சு மாடோட நிறுத்திக்கலாமே இருக்கீங்களா, இல்லை அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்னக்கா?
அது இப்போ கொஞ்சம் எல்லாம் கொஞ்சமாக இதாக இருந்துச்சுன்னா எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் இப்போ பெருசாக பண்ணலான்னு இருக்கிறோம் ஒரு ஐடியா.
ஐடியா இருக்குது.
ம்
சரிக்கா, நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடுவீங்க.
ஆ
வாழ்த்துக்கள். சரிக்கா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
ஆ சரி.